வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லா போட்டித் தேர்வுகள்லையும் மிக முக்கியமாக கேட்கப்படுகின்ற நோய்களும் மற்றும் நோய் தடைக்காப்பியலும் தான். இந்த வீடியோ ஏன் முக்கியம் அப்படின்னா, எந்த கொஷின் பேப்பர் எடுத்தாலும் எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதில் நோய்களை பற்றியும் நோய்களை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் பற்றியும் நிச்சயமாக கேள்விகள் இருக்கும். இது ஒரு பெரிய ஏரியா, இதை முழுமையாக தொகுத்துருக்கோம். ஒரே வீடியோவில் அத்தனை விஷயத்தையும் பேச முடியாதுங்கிறதுனால இதை நாலு வீடியோவாக பிரிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது முதல் பகுதி. இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது பகுதியில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோக்களோட லிங்க்ஸை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோக்களையும் போய் பார்த்துருங்க. இது மாதிரி இந்த சேனல் நிறைய முக்கியமான தொகுப்புகள் வர இருக்குது. அந்த தொகுப்புகளையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோய்களை பற்றிய முதல் கேள்விக்கு போகலாம். பேத்தாலஜி எனும் பிரிவில் எதை பற்றி ஆராயப்படுகின்றன? பேத்தாலஜி எனும் பிரிவில் எதை பற்றி ஆராயப்படுகின்றன? சந்தேகமே வேணாம், இந்த வீடியோவும் அதை பற்றினது தான். சரியான விடை நோய்கள் அப்படிங்கிறது. ஆப்ஷன் டி நோய்கள். இரண்டாவது கேள்வி, பிளேக் நோயை ஏற்படுத்தும் பாக்டீரியா எது? பிளேக் அப்படிங்கிறது பாக்டீரியாவால் உருவாக்கப்படுற நோயே. பிளேக்குக்கு காரணமான பாக்டீரியா எது? எர்சீனியா பெடிஸ் அப்படிங்கிறது. எர்சீனியா பெடிஸ். அப்போது மற்ற பாக்டீரியாக்கள்னால என்ன நோய் வரலாம் அப்படிங்கிறத ஒரு டேபிளாக கொடுத்துருக்கோம் பாருங்கள். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பாக்டீரியா நோய்கள். முதல்ல டைஃபாய்டுக்கு காரணமான பாக்டீரியா எது அப்படின்னா சால்மோனல்லா டைஃபி அப்படிங்கிறது. மறக்கவே மறக்காதீங்க. காலராவுக்கு காரணமான பாக்டீரியா எது அப்படின்னா விப்ரியே காலரே. டிப்தீரியா அப்படின்னு ஒரு நோய் இருக்குது. அந்த நோய்க்கு காரணமான பாக்டீரியா எதுன்னா கொரினி பாக்டீரியம் டிப்தீரியே. கொரினி பாக்டீரியம் டிப்தீரியே. காசநோய்க்கு காரணமானது, காசநோய் அப்படின்னா எலும்புருக்கி நோய், டிபி எப்படி சொன்னாலும் அது அதுதான். காசநோய்க்கு காரணமான பாக்டீரியா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். தொழுநோய்க்கு காரணமான பாக்டீரியா என்னன்னா மைக்கோபாக்டீரியம் லாப்ரே அப்படிங்கிறது. லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற நோய்க்கு காரணமான பாக்டீரியா லெப்டோஸ்பைரா இன்ட்ரோகன்ஸ். நிமோனியாவுக்கு காரணமான பாக்டீரியா நியூமோகாக்கல் நிமோனியா அப்படிங்கிறது. பிளேக்குக்கு காரணமான பாக்டீரியா இப்போ தான் நம்ம பார்த்தோம். அது என்னன்னா எர்சீனியா பெசிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா. அல்சருக்கு காரணமான பாக்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் அப்படிங்கிற பாக்டீரியா. சரிதானே? இதெல்லாம் பாக்டீரியாவினால உருவாகிற நோய்கள். இந்த வீடியோ முழுக்க இது மாதிரி நிறைய முக்கியமான குறிப்புகள் இருக்கு. இந்த வீடியோவை தவறாமல் பாருங்க. இந்த வீடியோவோட அடுத்தடுத்த பகுதிகளையும் நீங்க பாருங்க. அடுத்த கேள்வி, மூணாவது கேள்விக்கு போகலாம். எந்த நோயில் நிணநீர் சுரப்பிகள் ரணமாகி வீக்கமடைகின்றன? எந்த நோயில் நிணநீர் சுரப்பிகள் ரணமாகி வீக்கமடைகின்றன? இதற்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புபோனிக் பிளேக் அப்படிங்கிறது. இதற்கான சரியான விடை புபோனிக் பிளேக் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, சாதாரண சளி நோய்க்கு என்ன பேர் சொல்லுவோம்னா தடுமன் நோய் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரண சளி நோய்க்கு காரணமான வைரஸ் எது? சளிங்கிறது ஒரு வைரஸ் நோய், நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, என்ன வைரஸ் அப்படின்னா சாதாரண சளிக்கு காரணமானது ரினோ வைரஸ். சாதாரண சளிக்கு காரணமானது ரினோ வைரஸ். இப்போ கோல்டுன்னு ஒன்று இருக்கே, சிஓஎல்டி கோல்டு. கோல்டுனா குளிர்ச்சியா? இல்லை, அது ஒரு நோயின் பெயர். கோல்டுக்கு விரிவாக்கம் உண்டு. அதை பற்றின குறிப்புகள் இந்த வீடியோவோட அடுத்தடுத்த பகுதிகளில் வருது, தவறாமல் பாருங்கள். கே இப்போ வைரஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி பாக்டீரியா நோய்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ வைரஸ் நோய்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சாதாரண சளிக்கு காரணமானது ரினோ வைரஸ். ஹெப்போடைட்டிஸ் அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரொம்ப டேஞ்சரஸான, எய்ட்ஸை விட மோசமான நோயின்னு சொல்லப்படுகின்ற ஹெப்போடைட்டிஸ், ஹெச்பிவி வைரஸ் அப்படிங்கிறதுனால ஹெப்போடைட்டிஸ் வருது. எய்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், acquired immuno deficiency syndrome. H I V அப்படிங்கிறது ஹியூமன் இம்யூனோ வைரஸ். புற்றுநோயை உருவாக்கும் வைரஸ் ஒன்று இருக்குது. புற்றுநோய் நிறைய காரணங்களால் வரலாம். புற்றுநோய் வைரஸின் மூலமாக கூட வரலாம். இது என்ன வைரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்கோஜெனிக் வைரஸ். இது என்ன வைரஸ்? Oncogenic virus. மறந்துடாதீங்க. இந்த வீடியோ முழுக்க இந்த மாதிரி நிறைய குறிப்புகள் இருக்குது. உங்களுக்கு எளிமையாக நினைவில் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை சில முறை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கேள்வி எண் ஐந்துக்கு போகலாம். பின்வரும் எது மெர்ஸ் நோயை உண்டாக்குவது? அது என்ன மெர்ஸ் நோய்? மெர்ஸ் நோய் அப்படிங்கிறது என்னன்னா மிடில் ஈஸ்ட் ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். ரெஸ்பிரேட்டரி அப்படின்னா அது சுவாச மண்டலத்தை குறிக்குது. இந்த மெர்ஸ் அப்படிங்கிற நோய் ரொம்ப அரிதிலும் அரிதானது. இந்தியா முழுக்கவே இது வரைக்கும் ஐயாயிரத்துக்கும் குறைவான சாம்பிள்ஸ் தான் நம்மள்ட்ட இருக்குது. மெர்ஸோட அறிகுறிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜுரம் அடிக்கும், மூச்சு திணறல் ஏற்படும், நிறைய தொடர்ந்து இருமல் இருக்கும். இதற்கு காரணமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ். இதற்கு காரணமானது என்ன? வைரஸ். ஆறாவது கேள்விக்கு போகலாம். கட்டிகளால் உருவாகும் வைரஸின் பெயர் என்ன? கட்டிகளால் உருவாகும் வைரஸின் பெயர் நம்ம முன்னாடியே சொன்னோம் இல்லையா, புற்றுநோயை உருவாக்கும் வைரஸ் எது? அதை ரிப்பீட் பண்ணுறதுக்காக தான் அந்த கேள்வி, ஆன்கோஜெனிக் வைரஸ். கேள்வி எண் ஏழு, கீழ்கண்டவற்றுள் மிகப்பெரிய வைரஸ் எது? ஃபாக்ஸ் வைரஸ். அம்மை, அம்மை நோய்க்கு காரணமான வைரஸ் தான் மிகப்பெரிய வைரஸ். மிகப்பெரிய வைரஸ் ஃபாக்ஸ் வைரஸ். பாக்ஸ் கிடையாது, ஃபாக்ஸ் வைரஸ், அம்மை. சரி, அம்மை நோய்க்கு தடுப்பூசியை கண்டுபிடிச்சது யாரு? அம்மை நோய்க்கு க- தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர் எட்வர்ட் ஜென்னர். அம்மை நோய்க்கு தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் எட்வர்ட் ஜென்னர். ஜோன் சால்க் யாரு? அவர் தான் இந்தியர்கள் இன்று போலியோவிலிருந்து விடுபடுறதுக்கே காரணம். இந்தியர்கள் மட்டுமில்ல, உலகம் முழுமைக்கும் போலியோவிலிருந்து விடுபடுறதுக்கு காரணம் ஜோன்ஸ் சால்க். போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு பேட்டன்ட் வாங்கவே இல்லை. பேட்டன்ட் வாங்கினா அந்த மருந்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏழைகளால் அந்த மருந்தை காசு கொடுத்து வாங்க முடியாது. ஏழைகள் போலியோவின் பிடியிலேயே சிக்கியிருப்பார்கள் என்று சமுதாயத்துக்காக யோசித்து அந்த மருந்துக்கு ஒரு பேட்டன்ட்டே வாங்கலை. ரொம்ப பெரிய மனுஷன் இல்லை. சரி, இப்போ இந்த ஆல்பர்ட் சாபின் அப்படிங்கிறவர் யார்? ஜோன்ஸ் சால்க் உருவாக்குன போலியோ மருந்து அப்படிங்கிறது வாய் வழியாட்டு நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுறோமே சொட்டு மருந்து, அது சொட்டு மருந்து இல்லை, அது ஊசியின் மூலமாக செலுத்தப்பட்டது.
வாய் வழியாட்டி போலியோ தடுப்பு மருந்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஆராய்ச்சியை பண்ணது யார் அப்படின்னா ஆல்பர்ட் சாபின் அப்படிங்கிறவர் தான். புரிஞ்சுதுங்களா? அடுத்த கேள்விக்கு போகலாம். கேள்வி எண் ஒன்பது, பெரியம்மை ஏற்பட காரணமான பெரியம்மை ஏற்பட காரணமான வைரஸ் வேரியோலா வைரஸ். பெரியம்மை ஏற்பட காரணமான வைரஸ் வேரியோலா வைரஸ். கேள்வி எண் பத்து, மனிதனை ஒரு முறை தாக்கிய பிறகு மீண்டும் தாக்காத நோய் என்ன? நிச்சயமாக சொல்லலாம் பெரியம்மை. பெரியம்மை வந்துச்சுன்னா அதை எதிர்க்கிறதுக்கு தேவையான ஆன்டிஜென் ஆன்டிபாடிஸ்லாம் நம்ம உடம்புல உருவாயிடும். அதுக்கப்புறம் பெரியம்மை தாக்கவே முடியாது. மனிதனை ஒரு முறை தாக்கிய பிறகு மீண்டும் தாக்காத நோய் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியம்மை. கேள்வி எண் பதினொன்று, இந்த கேள்வி திரும்ப திரும்ப நான் போட்டிருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். புற்றுநோய் கட்டி அல்லது கேன்சரை உருவாக்க தூண்டும் வைரஸ்கள் ஆன்கோஜெனிக் வைரஸ்கள். பாரா வைரஸ்களில் ஜீன்களின் எண்ணிக்கை என்ன? பாரா வைரஸ்களில் ஜீன்களின் எண்ணிக்கை மூணுலேருந்து நாலு ஜீன் தான் இருக்கும். கேள்வி எண் பதிமூன்று, இவற்றுள் வைரஸ் உண்டாக்கும் நோய் என்ன? இவற்றுள் வைரஸ் உண்டாக்கும் நோய் புட்டாலம்மை. இவற்றுள் வைரஸ் உண்டாக்கும் நோய் புட்டாலம்மை அப்படிங்கிற நோய். சரி, சிக்கன் குனியா நோய்க்கு காரணமான தீங்குயிரி எது? டோக்கா வைரஸ். சிக்கன் குனியா நோய்க்கு காரணமான தீங்குயிரி டோக்கா வைரஸ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளாஸ்மோடியம் அப்படிங்கிறது மலேரியா, விப்ரியோ கேலரி அப்படிங்கிறது காலரா, சரிதானே? டோக்கோ வைரஸ் அப்படிங்கிறது தான் சிக்கன் குனியா நோய்க்கு காரணமான வைரஸ். கேள்வி எண் பதினைந்து, புகையிலையின் பலவண்ண இலை நோய்க்கு காரணம் எது? புரோட்டோசோவாவா, பாக்டீரியாவா, பூஞ்சையா, வைரஸா அப்படின்னு கேட்டால் இதற்கான சரியான விடை வைரஸ் என்பதே. சரிதானே? கேள்வி எண் பதினாறு, வைரஸ்கள் எந்த வடிவத்தில் இருக்கும்? வைரஸ்கள் கனசதுர வடிவத்திலையும் இருக்கும், கோளக வடிவத்திலையும் இருக்கும், குச்சி வடிவத்திலையும் இருக்கும். அப்போ இதற்கான சரியான விடை இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான். கேள்வி எண் பதினேழு, சார்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ் என்ன? சிவியர் அக்வயர்டு ரெஸ்பிரேட்டரி சிண்ட்ரோம் அப்படிங்கிறது தான். ரெஸ்பிரேட்டரி அப்படின்னாலே சுவாசம் சம்பந்தமான நோய், சரிதானே? அப்போ சார்ஸ் அப்படிங்கிறதுக்கு காரணமான வைரஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ். சார்ஸ் நோய்க்கு காரணமான வைரஸ் கொரோனா வைரஸ். கேள்வி எண் பதினெட்டு, வைரஸ் தாக்குதலுக்கு மனித உடலில் தோன்றும் முதல் எதிர்ப்பு பொருள் எது? வைரஸ் தாக்குதலுக்கு மனித உடலில் தோன்றும் முதல் எதிர்ப்பு பொருள் இன்டர்ஃபெரான்கள். முதல் எதிர்ப்பு பொருள் இன்டர்ஃபெரான்கள். கேள்வி எண் பத்தொன்பது, இந்தியாவில் எய்ட்ஸ் நோய் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இருபதாவது கேள்வி, எய்ட்ஸ் வைரஸ் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விலங்கு எது? குரங்கு தான். எய்ட்ஸ் வைரஸ் முதல் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட விலங்கு குரங்கு அப்படிங்கிறது. சரி, எய்ட்ஸ் நோயை பற்றி நம்ம நிறைய படிச்சுட்டு இருக்கோம். எய்ட்ஸ் நோயை பற்றி இன்னும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எய்ட்ஸ் நோயை கண்டறியும் சோதனை எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
எய்ட்ஸ் நோயை கண்டறிய பயன்படுத்தப்படும் சோதனை எலிசா. உறுதி செய்ய உதவும் சோதனை வெஸ்டர்ன் பிளாட். புரிஞ்சுதா? இருபத்தி ரெண்டாவது கேள்வி, எய்ட்ஸ் வைரஸ் எந்த ஜீனோமினால் ஆனது? எய்ட்ஸ் நோய்ங்கிறது டிஎன்ஏ அப்படிங்கிற ஜீனோமினால் ஆனது. என்னது? டிஎன்ஏ அப்படிங்கிற ஜீனோம். கேள்வி எண் இருபத்தி மூன்று, எய்ட்ஸ் நோயால் எந்த மண்டலம் பாதிக்கின்றது? சந்தேகமே வேணாம். எய்ட்ஸ் நோய் அப்படிங்கிறது என்ன? உங்கள் உடம்புல நோய்க்கு எதிராக போராடுற அத்தனை விஷயத்தையும், தற்காப்பு விஷயத்தையும் அடித்து நவுத்திடுறது தான் எய்ட்ஸ் நோயோட மிகப்பெரிய பிரச்சனை. எய்ட்ஸுங்கிறது எந்த மண்டலத்தை பாதிக்கும் அப்படின்னா உடலின் தற்காப்பு மண்டலம். இருபத்தி நான்காவது கேள்வி, எய்ட்ஸ் நோய்க்கு எதிராக அதிகமாக முயற்சிக்கப்படும் மருந்து என்ன? எய்ட்ஸ் நோய்க்கு எதிராக அதிகமாக முயற்சிக்கப்படும் மருந்து மறந்துடவே மறந்துடாதீங்க, அசிட்டோதைமிட்டின் அப்படிங்கிறது தான். அசிட்டோதைமிட்டின். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, பின்வருவனவற்றில் எய்ட்ஸ் நோயாளிகளின் வாழ்நாளை அதிகரிக்கும் மருந்து அல்லாதது எது? யூஸ் பண்ணாதது சைப்ரோஃப்ளோக்சாசின். அதை நம்ம டைபாய்டுக்கு பயன்படுத்துவோம். ஸோ இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைப்ரோஃப்ளோக்சாசின் அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, ஹெச்ஐவி வைரஸ் பரவும் வழிமுறை உங்களுக்கே நல்லா தெரியும். சோதனை செய்யப்படாத ரத்தம் செலுத்துனதுனால எய்ட்ஸ் வரும், முறையற்ற பால் உறவினால எய்ட்ஸ் வரும், ஒரே ஊசியினை பயன்படுத்துறதுனால எய்ட்ஸ் வரும். ஸோ இதற்கான சரியான விடை மேற்கண்ட அனைத்தும். கேள்வி எண் இருபத்தி ஏழு, ஹெச்ஐவி வைரஸின் வடிவம் என்ன? நம்ம முன்னாடி பார்த்த கேள்வி வைரஸின் வடிவம் அனைத்தும்னு பார்த்தோம். ஹெச்ஐவி வைரஸின் வடிவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருண்டையாக இருக்கும். ஹெச்ஐவி வைரஸின் வடிவம் உருண்டை. சரி, எய்ட்ஸ் நோயை பற்றி நாம் முழுமொத்தமாக தெரிஞ்சுக்கிட்டோம். எய்ட்ஸ் நோயை பற்றி வேறு எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அடுத்த ஏரியாவுக்கு போகலாம். உயிர்கொல்லி நோயாகவும் எய்ட்ஸ் நோயை விட கொடிய தொற்றாகவும் கருதப்படுவது நான் முன்னாடியே சொன்னேன். அதற்கான சரியான விடை ஹெப்படைட்டிஸ் பி அப்படிங்கிறது. ஹெச்பிவி வைரஸ்னால தோன்ற ஹெப்படைட்டிஸ். டயாபட்டிஸ் இன்சிபெடல் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குமே, போன வீடியோக்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். டயாபட்டிஸ் இன்சிபெடல் அப்படிங்கிறது, இன்சிபிட்டஸ் ஆக்சுவலாக இதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. டயாபட்டிஸ் இன்சிபிட்டஸ் அப்படிங்கிறது ஏடிஹெச் ஹார்மோனின் குறைபாட்டால் வருகின்ற நோய், சரிதானே? கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, ஹெப்படைட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு என்ன? ஹெப்படைட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு ஈரல். ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் என்பது ஒரு மேலுறையுடன் கூடிய டேஷ் கொண்ட வைரஸ். அதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரட்டை சங்கிலி டிஎன்ஏ இருக்கும். ஸோ சரியான விடை ஆப்ஷன் பி, இரட்டை சங்கிலி டிஎன்ஏ அப்படிங்கிறது தான். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, போலியோ வைரஸ் உடலில் நுழையும் வழி என்ன? சுகாதாரமற்ற உணவு மற்றும் நீரினால். இது ஒரு வைரஸ் நோய். போலியோ அப்படிங்கிறது ஒரு வைரஸ் நோய். சுகாதாரமற்ற உணவு மற்றும் நீரினால் உருவாகிறது.
இப்போ போலியோவை நம்ம மொத்தமாக ஒழிச்சிட்டோம். ஆனாலும் சொட்டு மருந்து நிறுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறுத்தவே கூடாது. ஃபாரின்லேருந்து வர்றதுக்கோ இல்லை வேறு விதமாக வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ போலியோ வைரஸ் உடலில் நுழையும் வழி சுகாதாரமற்ற உணவு மற்றும் நீரினால் உருவாகும். கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, குழந்தை பிறந்த பதினைந்து நாட்களுக்குள் எந்த நோய் தடுப்பு மருந்து கொடுக்கப்பட வேண்டும்? வாய் வழி போலியோ, அதாவது ஓரல் போலியோ, அதான் ஓ போலியோன்னு சொல்லுவாங்க, ஓரல் போலியோ. சரி, நான் மறந்துடவே மறந்துடாதீங்க, மிக முக்கியமான கேள்வி இது. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, போலியோ நோயினால் எந்த உறுப்பு பாதிக்கப்படுகின்றது? சந்தேகமே வேணாம், தண்டுவடம். போலியோ நோய்க்கு இன்னொரு பேர் முடக்குவாத நோயின்னு பேருங்க. போலியோ நோயினால் எந்த உறுப்பு அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டுவடம் அதிகமாக பாதிக்கப்படுது. அடுத்து மிக முக்கியமான கேள்வி, கியூலக்ஸ் கொசு பரப்பும் நோய் என்ன? கியூலக்ஸ் கொசு பரப்பும் நோய் யானைக்கால் மற்றும் மூளைக்காய்ச்சல். சரிதானே? அப்போ இதுக்கான சரியான விடை ஏவும் பியும். அடுத்தது இதை பற்றி நம்ம ஒரு குறிப்பு பார்க்கலாம். இந்த லிஸ்மேனியாசிஸ் காலா அசார் அப்படிங்கிற நோய் எந்த கொசுனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்போடாமாஸ் அப்படிங்கிற கொசுனால வருது. அந்த கொசு பரப்பும் உயிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிஸ்மேனியா புழு. அந்த அந்த கொசுவிலிருந்து உங்கள் உடம்புக்குள்ள லிஸ்மேனியா புழு அப்படிங்கிறது உருவாயிடும். அதனால உருவாகிற நோய் தான் லிஸ்மேனியாசிஸ் அப்படிங்கிறது. அதுக்கு பேர் காலா அசார் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதபேதி அப்படிங்கிறது ஈக்கல்னால பரவுகின்ற நோய். ஈக்கள் என்ன கிருமியை நம்ம உடம்புக்குள்ள விட்டு போயிடும் அப்படின்னா என்டமிஃபா புரிஸ்டலிகிட்டா அப்படிங்கிற ஒரு கிருமியை நம்ம உள்ள விட்டு போயிடும். அடுத்த மிக முக்கியமான கேள்வி முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, டெங்கு காய்ச்சலுக்கு காரணமான தீங்குயிரி என்ன? பிளாஸ்மோடியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், மலேரியா. உச்சரேரியா ஆங்காரப்டி அப்படிங்கிறது யானைக்கால் நோய்க்கு காரணமான ஒரு உயிரி. அப்போது டெங்கு காய்ச்சலுக்கு காரணமான வைரஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேவி வைரஸ். டெங்கு காய்ச்சலுக்கு காரணமான தீங்குயிரி பிளேவி வைரஸ். முப்பத்தாறாவது கேள்வி, மஞ்சள் காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் ஆகிய நோய்களை பரப்பும் கொசு வகை என்ன? மிக முக்கியமான கேள்வி. ஏடிஸ் கொசு. இந்த கொசு தான் பகலில் கடிக்கும். மஞ்சள் காய்ச்சல் மற்றும் டெங்கு ஆகிய நோய்களை பரப்பும் கொசு ஏடிஸ் கொசு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, டமி ஃப்ளூ என்ற மாத்திரை எந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகின்றது? டெமி ஃப்ளூ என்ற மாத்திரை எந்த நோய்க்கு மருந்தாக பயன்படுகிறது? சரியான விடை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றி காய்ச்சல். பன்றி காய்ச்சலுக்கான மருந்து டெமி ஃப்ளூ. முப்பத்தி எட்டாவது கேள்வி, மலேரியா காய்ச்சலை உருவாக்கும் கிருமியின் பெயர் என்ன? நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துட்டோம். பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் அப்படிங்கிறது. பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் இது புரோட்டோசோவா வகையை சார்ந்தது. அது என்ன புரோட்டோசோவா வகை அப்படிங்கிறத அடுத்தடுத்த இந்த வீடியோ பகுதிகளை நம்ம பார்க்கலாம். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மலேரியாவை தடுக்க சின்கோனா மரப்பட்டையிலிருந்து எடுக்கப்படும் மருந்து என்ன? மலேரியாவை தடுக்க சின்கோனா மரப்பட்டையிலிருந்து எடுக்கப்படும் மருந்து குவினைன் அப்படிங்கிறது. குவினைன். சரி, மலேரியாவை பற்றி மேற்கொண்டு மிக சுவாரஸ்யமான மிக முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாருங்கள், மலேரியாவுக்கு நாம் கொடுக்குற மற்ற மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டஃபிரின், குளோரோக்வின், கமோக்வின் அண்ட் பாமோக்வின் அப்படிங்கிற இந்த மருந்துகள் நம்ம கொடுக்க போகிறோம். கொசு ஒழிப்பு பூச்சிக்கொல்லிகள் நாம் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிடி, மாலாத்தியான் அப்படிங்கிற ரெண்டு கொசு ஒழிப்பு பூச்சிக்கொல்லிகள் நாம் பயன்படுத்துகிறோம். கொசுவின் லார்வாக்களை உண்ணும் மீன்களுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பூசியா லெபிஸ்டஸ் அப்படிங்கிறது. Gambusia lepistes. National malaria eradication programme அது எந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. முக்கியமான இன்னொரு விஷயம், ஒரு தகவல், மலேரியா என்பது கொசுக்கடியினால் நோயுள்ள ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு பரவுகிறது என கூறியவர் சர் ரெனால்ட் ராஸ் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இந்த விஷயத்துக்காக அவர் நோபல் பரிசு வாங்கினார். கேள்வி எண் நாற்பது, மலேரியா நோய்க்கிருமி முதலில் தாக்கும் மனித உறுப்பு என்ன? மலேரியா நோய்க்கிருமி முதலில் தாக்கும் மனித உறுப்பு கல்லீரல். அடுத்த கேள்வி, மலேரியா நோயின் அறிகுறிகள் என்ன? மலேரியா நோயின் அறிகுறிகள் உடல் வெப்பநிலை வேகமாக ஏறுவது, தலைவலி மற்றும் காய்ச்சல் என்பது. அடுத்த கேள்வி, மலேரியா பரவுவதற்கு எது காரணமாகுது? ஒரு கேள்வியை கூட விடக்கூடாதுங்கிறதுனால திரும்ப திரும்ப நாம் இந்த விஷயத்துக்கு வரோம். மலேரியாவை பரப்புவதற்கு காரணமான கொசு எதுன்னு பார்த்தீங்கன்னா அனஃபிலஸ் பெண் கொசு அப்படிங்கிறது. அனஃபிலஸ் பெண் கொசு. கொசுக்களை பற்றியும் மலேரியாவை பற்றியும் நாம் பார்க்க போகிற கடைசி கேள்வி இதுதான். அந்த வீடியோவோட கடைசி கேள்வி என்னன்னு பார்க்கலாம். கொசு ஒழிப்பு தினம் எது? அக்டோபர் இருபது. மிக முக்கியமான கேள்வி. கொசு ஒழிப்பு தினம் என்பது அக்டோபர் இருபது. சார் இதுதான் கடைசி கேள்வின்னு சொன்னீங்க, நாற்பத்தி நாலாவதாக ஒரு கேள்வி நீங்கள் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னா இந்த கேள்வி நோய்கள் பற்றின வீடியோ தொகுப்பில் அடுத்த தொகுப்பாக பார்ட் டூவாக வெளிவரும். அந்த வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய்களை பற்றின முழு தொகுப்பையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா எல்லா தொகுப்போட வீடியோ லிங்க்ஸு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் பார்த்த இந்த பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணுங்கள். ஆன்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை மறுபடியும் பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக ஞாபகம் வரணும்னா இதை சில முறையாவது நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் போட்டித் தேர்வுகளை வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன பாடங்கள் தேவை அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ குறித்த உங்களது மேலான கருத்துக்களையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் இது மாதிரி நிறைய முக்கியமான தொகுப்புகள் வரும். அந்த தொகுப்புகளையும் நீங்கள் பார்த்து போட்டித் தேர்வுகளை வெற்றி அடையணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் அனைவரும் போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய E T W அகாடமியின் சார்பில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.